நைட்டு 10 மணிக்கே கேரளா ஷொர்ணூரில் ட்ரெயின். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈவினிங் போல் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிட்டோம். ஹேண்ட்பேக் இல்லைன்னு தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் ஊர்லேருந்து வரும்போது புதுசாக ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது என்னோடய பழைய பேக்கு, கல்யாணம் ஆனப்போ வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச பல்லாக்காய் சிப்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் ஊர்லேருந்து வரும்போது பலா பழமும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு வேக வேகமாக லோக்கல் ட்ரெயின் பிடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் லோக்கல் ட்ரெயினையும் ஏறும்போது எங்கள் வீட்டுக்கார் ட்ரெயின் எடுத்ததுக்கப்புறம் நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் ஏறினதுமே வாய் சும்மா இல்லை, எதனா ஒன்று சாப்பிடணும்னு தோணுது. ட்ரெயினில் ஏறினாலே எனக்கு இப்படி தான் எதனா ஒன்று சாப்பிடணும்னு தோணுது. அதுக்கப்புறமா ஷொர்ணூரும் வந்து ரீச் ஆகிட்டோம். ஷொர்ணூர் ரீச் ஆன ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல் ட்ரெயினும் நாங்கள் ஏறிட்டோம். ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் செஞ்ச பிரியாணி தான் 2 பேருமே சாப்பிட்டோம். மார்னிங் 6 o'clock போல் காட்பாடியும் ரீச் ஆகிட்டோம். காட்பாடியிலேருந்து நாங்கள் பஸ்ஸில் தான் போனோம். காஞ்சிபுரம் வரும்போது இங்கே காஞ்சிபுரத்தில் திருவிழான்றதால நான் வரும்போது கரெக்டாக சாமி வந்துருந்தது. நல்ல சகுனம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.